செய்தி நேரத்தின் பிரதான அனுசரணை பாரிஸ் லாச்சப்பல் விடி கேஷ் அண்ட் கரி.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது தாக்குதல், காவல்துறையினர் விசாரணை. தரம் ஐந்து புலமை பரிசில் வினாத்தாள் கசிவில் உயர்நீதிமன்றம் விமர்சனம், அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் தீர்ப்பு. தமிழரசு கட்சி போலி வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றியதாக கூறும் கஜேந்திரகுமார், மக்கள் சிறந்த பாடம் கற்பித்துள்ளனர் எனவும் கருத்து. பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி போராட்டம், சீமான் உட்பட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. தென்கொரியாவில் ஜனாதிபதியை கைது செய்ய பிடியாணை, அரசு தலைவர் ஒருவர் எதிர்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம்.
இனி விரிவான செய்திகள். கிரகோரியன் நாட்காட்டியின் இன்னொரு புதிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பசிபிக் பிராந்திய நாடுகளில் பிறந்துள்ளதுடன் புத்தாண்டை வரவேற்ற முதலாவது இடமாக குட்டித்தீவு நாடான கிரிபாத்தி மாறியுள்ளது. கிரிபாத்தியை தொடர்ந்து நியூசிலாந்தில் புத்தாண்டு பிறந்துள்ளதுடன் தொடர்ந்து ஆஸ்திரேலியா மற்றும் ஜப்பான் உள்ளிட்ட பசிபிக் மற்றும் ஆசிய நாடுகளில் கொண்டாட்டங்களுடன் புத்தாண்டு பிறக்கவுள்ளது.
கிரிபாத் மற்றும் சமோவா தீவுகளில் புதிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்துள்ள நிலையில் அதன் பின்னர் இந்த களிப்பு நிலை பசிபிக் பிராந்தியம் மற்றும் ஆசிய நாடுகளிலும் படிப்படியாக பரவியிருந்தது. நியூசிலாந்தின் அதன் பெரிய நகரமான ஒக்லாந்தில் உள்ள மிக உயர கட்டடமான ஸ்கை டவர் எனப்படும் வான்கோபுர கட்டடத்தில் வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டு பிறந்துள்ளது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் புத்தாண்டு பிறக்க உள்ளது. வழமை போல சிட்னி நகரில் உள்ள துறைமுக பாலத்தில் வான வேடிக்கைகள் மற்றும் மின்னொலி வரவேற்பு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பசிபிக் பிராந்திய நாடுகள் படிப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நுழைந்த பின்னர் ஆசிய கண்டத்தில் உள்ள நாடுகளில் அவற்றின் நேர வலயப்படி புத்தாண்டு பிறக்க உள்ளது. ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை இன்னும் சில மணி நேரங்களில் France, Germany, Netherlands, Spain, Italy உட்பட்ட சகல நாடுகளிலும் பிரித்தானியாவிலும் புத்தாண்டு பிறக்க உள்ளது.
Sri lanka வில் தேசிய மக்கள் சக்தியின் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கும்பல் ஒன்றால் தாக்கப்பட முடியும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இடம்பெற்ற அரகலய எனப்படும் போராட்ட காலத்தில் நடந்த சம்பவங்களை நினைவூட்டும் வகையில் இந்த காட்சிகள் வந்துள்ளன.
Sri lanka வின் பிங்கிரிய பகுதியில் உள்ள ஆடை தொழிற்சாலை நிர்வாகத்துடன் சந்திப்புகளை நடத்திவிட்டு வெளியேறிய ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே இந்த சம்பவத்திற்கு ஆளாகியுள்ளனர். குருநாகலையைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான விஜயஸ்ரீ பஸ்நாயக்க மற்றும் புத்தளத்தை சேர்ந்த அஜித் கிஹான் ஆகியோரையே சுற்றி வளைத்த கும்பல் அவர்களை வாகனங்களில் இருந்து இழுத்தெடுத்து தாக்கவும் முனைந்ததாக கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தாக்கப்பட முனைந்தது இதுவே முதற் தடவையாகும். தற்போது சமூக ஊடகங்களில் இந்த காட்சிகள் பரவி வரும் நிலையில் காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர் தமிழ் தேசிய அரசியலுக்கு தலைமை வகித்த கட்சிகளுக்கு கடந்த தேர்தல் முடிவானது செய்தியொன்றை வழங்கியுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ரா சம்பந்தன் மற்றும் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் வாக்குகளுக்காக மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை வழங்கியதாகவும் சாட்டியுள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயும் ஆதிக்கம் செலுத்தின தரப்பாக வந்து தமிழரசு கட்சி தன்னை அடையாளப்படுத்தி இருந்த நிலையிலேயும் விசேஷமாக அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருக்கலாம், தமிழரசு கட்சியாக இருக்கலாம், அதில் கொள்கை ரீதியாக முடிவெடுத்த பிரதான தலைமையாக இருந்தது திரு சம்பந்தன் அவர்களும் திரு சுமந்திரன் அவர்களையும் என்றதை எவருமே வந்து மறுக்க முடியாது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளேயே ஏனைய பங்காளி கட்சிகள் கூட அந்த தரப்பினுடைய, அதாவது சம்பந்தன் சுமந்திரன் உடைய அணுகுமுறை சார்ந்த, கொள்கை சார்ந்த அணுகுமுறை சார்ந்த முடிவுகளை கடுமையாக விமர்சித்து ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுத்த அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பாகவும் மக்கள் மட்டத்தில் அந்த விமர்சனங்கள் அதிகரித்து கொண்டு வர அதை முற்றுமுழுதாக சம்பந்தன் சுமந்திரன் தலையிலே தான் அந்த பழியை வந்து போட்டு வந்தவை. கடைசியாக வந்து தமிழ் தமிழரசு கட்சி தனி ஒரு கட்சியாக வந்து இயங்க தொடங்கினார். தமிழ் தேசிய அரங்கிலே வந்து அவர்கள் ஒரு பிரதான கட்சியாக வந்து இயங்கினன்றதை வந்து நாங்கள் மறுக்க முடியாது. அது சரிபுலை என்றதுக்கு அப்பாலே வந்து அந்த யதார்த்தம் இருந்தது. ஆனால் இன்னொரு உண்மை என்னென்றால் வந்து தமிழரசு கட்சியும் வந்து தன்னுடைய செல்வாக்கை மிக வேகமாக வந்து கடந்த பதினஞ்சு வருஷத்திலே அந்த செல்வாக்கை இழந்து கொண்டு வருகின்றது என்றதும், இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் ஏனென்றால் இந்த தேர்தலில் வந்து திரு சம்பந்தன் அவர்கள் மறைந்ததுக்கு பிற்பாடு இந்த தமிழரசு கட்சிக்கு தலைமை வகித்ததாக முடிவுகளை எடுத்ததாக அடையாளப்படுத்தப்பட்ட சுமந்திரன் அவர்கள் அஹ், திட்டமிட்ட வகையில் வந்து ஆக்கப்பூர்வமாக வந்து நிராகரிக்கப்பட்டு தோ தோற்கடிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக வந்து தமிழ் மக்கள் மட்டத்திலே ஒரு மிக பலமான ஒரு தரப்பாக அஹ், ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இல்லாட்டி ரெண்டாயிரத்தி ஒன்று ஓராம் ஆண்டில் இருந்து வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு படிப்படியாக வந்து இன்றைக்கு அஹ், தன்னுடைய செல்வாக்கு இழந்து போய் இருப்பது வந்து முற்றிலும் அஹ், கொள்கைக்கு புறம்பாக அஹ், மக்களுக்கு தேர்தல் காலத்தில் வாக்கெடுப்பதற்காக ஒரு கொள்கையை அஹ், சொல்லி அந்த தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து அஹ், அந்த கொள்கைக்கு நேர்மாறாக வந்து நடந்து கொண்டது தான் பிரதான காரணம். விசேஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான அஹ், விடயங்களாக இருக்கக்கூடிய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட விடயத்திலே வந்து சுயநிர்ணய உரிமையை வலியுறுத்தி அஹ், ஒரு சமஷ்டி, ஒரு முழுமையான சமஷ்டி தீர்வை வந்து வலியுறுத்தி வாக்கை பெற்று அஹ், பேர்ந்து தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து இணங்குறதுக்கு தயார் தயாராக செயல்பட்ட காரணமும், அதே போன்று வந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை அத்தியாவசியம் என்ற தேர்தல் காலத்தில் வந்து வாக்குகள் பெறுவதற்கு வலியுறுத்தி தேர்தல் முடிஞ்ச கையோடையே வந்து sri lanka அரசு விரும்புகின்ற உள்ளக விசாரணைக்குள்ளே வந்து தமிழ் மக்களுடைய பொறுப்பு கூறலை வந்து முடக்குவதும் தான் பிரதான காரணம்.
இலங்கையில் நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசல் பரீட்சையின் வினாத்தாளில் இருந்து வெளியான மூன்று வினாக்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் நிபுணர் குழுவினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை நடைமுறைப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் அண்மையில் நிறைவடைந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்திற்கான புலமைப்பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளின் முன்கூட்டியே வெளியான மூன்று வினாக்களுக்கு இலவச மதிப்பெண்கள் வழங்குவது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகும் என உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்த குழுவினால் முன்வைக்கப்பட்டுள்ள மூன்று பரிந்துரைகளில் பொருத்தமான பரிந்துரையை தேர்வு செய்து உடனடியாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கும்படி sri lanka பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வினாத்தாள்கள் வெளியானதில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களான I G S Premathilaka மூன்று மில்லியன் ரூபாவையும் சமிந்த குமார இலங்கசிங்க இரண்டு மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்திற்கு இழப்பீடாக செலுத்த வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பரீட்சையில் தோற்றிய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் தாக்கல் செய்த நான்கு அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணை செய்த மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளில் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியிடப்பட்டதன் காரணமாக அந்த பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்குவதற்கு அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானத்தால் தமக்கு அநீதி இழைக்கப்படுவதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இதனூடாக தங்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு ஒன்றை வழங்குமாறு கோரி இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Batticaloa Vakarai பிரதேசத்தில் படகு ஒன்று கரையொதுங்கிய நிலையில் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பால்ச்சேனை கடற்கரையில் ஆளில்லா இந்தோனேசிய நாட்டு படகே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை மட்டக்களப்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கைக்கு இந்த ஆண்டு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலங்கையை சுற்றுலா பயணிகள் கவரக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு தேவையான திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துமாறு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு இந்த ஆண்டு பயணம் செய்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு மில்லியன் என்ற மைல்கல்லை தொட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் டிசம்பர் மாதமே இலங்கைக்கு அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் சென்றுள்ளனர். அதன்படி கடந்த முதலாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து எண்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரி மாதமே அதிகபட்சமாக இரண்டு லட்சத்து பதினெண்ணாயிரத்து முன்னூற்று ஐம்பது சுற்றுலா பயணிகள் சென்றிருந்தனர். கடந்த ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருபது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா ராணுவத்தின் இருபத்தைந்தாவது தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ இன்று பதவியேற்றுள்ளார். ராணுவ தலைமையகத்தில் இன்று தனது கடமைகளை அவர் பொறுப்பேற்றுள்ளார். இதேவேளை புதிய கடற்படை தளபதியாக ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொடவும் ஸ்ரீலங்கா கடற்படை தலைமையகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். ராணுவ தளபதி ஜெனரல் விக்கு லியனகே மற்றும் கடற்படை தளபதி அட்மிரல் பிரியந்த பெரேரா ஆகியோர் தனது இன்று தமது பதவிகளில் இருந்து ஓய்வு பெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா மாவட்டத்தின் பூண்டுலோயா பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை மற்றும் சகோதரனால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் பூண்டுலோயா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியா மாவட்டத்தின் பூண்டுலோயா பகுதியில் உள்ள குடும்பம் ஒன்றில் மகன் ஒருவர் அதிக சத்தத்துடன் ஒலிபெருக்கியில் பாடல்களை கேட்டுக் கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் மதுபோதையில் வீட்டிற்கு வந்த தந்தை ஒலிபெருக்கியின் சத்தத்தினை குறைக்குமாறு தெரிவித்துள்ளார். இதனால் கோபமடைந்த மகன் தந்தையுடன் வாக்குவாதப்பட்டதுடன் அவரை தாக்கியுள்ளார். இதன்போது சமரசம் செய்த இளைய சகோதரனுக்கும் குறித்த நபர் தாக்கியதனைத் தொடர்ந்து தந்தையும் இளைய மகனும் இணைந்து மூத்த மகனை தாக்கியதால் அவர் உயிரிழந்துள்ளார் என பூண்டுலோயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பூண்டுலோயா பகுதியைச் சேர்ந்த நடேசன் நவீன்குமார் என்ற இருபத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரின் உடல் நீதவானின் பரிசோதனையின் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்படும் என பூண்டுலோயா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது தாக்குதல், காவல்துறையினர் விசாரணை. தரம் ஐந்து புலமை பரிசில் வினாத்தாள் கசிவில் உயர்நீதிமன்றம் விமர்சனம், அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் தீர்ப்பு. தமிழரசு கட்சி போலி வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றியதாக கூறும் கஜேந்திரகுமார், மக்கள் சிறந்த பாடம் கற்பித்துள்ளனர் எனவும் கருத்து. பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி போராட்டம், சீமான் உட்பட ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கைது. தென்கொரியாவில் ஜனாதிபதியை கைது செய்ய பிடியாணை, அரசு தலைவர் ஒருவர் எதிர்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.